வந்து kozhukattai வந்து ஈர மாவில் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை வந்து காஞ்ச அரிசியில் திரிச்ச மாவில் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை கடை மாவு வாங்கினா அது எந்த பிராண்ட் வாங்கலாம், இந்த பிராண்ட் வாங்கினா நல்லா இருக்குமா, அந்த பிராண்ட் வாங்கினா நல்லா இருக்குமா அப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட் இருக்குங்க. நீங்கள் எந்த மாவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த இது டவுட்டுமே வராதுங்க. இப்போ kozhukattai பண்ணுறதுக்கு A to Z எல்லா டிப்ஸுமே வந்து உங்களுக்கு video.
Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி கடலைப்பருப்பு யூஸ் பண்ணி poorna kolukattai தாங்க பண்ண போகிறோம். இந்த kozhukattai வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, பூரணமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
kozhukattai மாவு ரெடி பண்ணுறதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. தண்ணி வந்து என்ன ரேஷியோனா, ஒரு கப்பு மாவு எடுத்திங்கன்னா 1.5 கப்பு வந்து தண்ணிங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம போட்டுடலாங்க. ஸோ kozhukattai வந்து மாவு வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காக இதில் வந்து ஒரு பொருள் ஆட் பண்ணியிருக்கோங்க. அது என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து இதில் விட்டுருக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம மாவு வந்து பிசைஞ்ச மாவு ரெடி பண்ணுறதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து மாவு வந்து இதுதான் மெஷரிங் கப்பாக யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த கப்பில் வந்து நான் 2 கப்பு வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ 2 போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஆல்ரெடி காமிச்ச மணிக்கு தண்ணி வந்து கொதிக்க வச்சு எடுத்திருக்கேங்க. அதில் உப்பு போட்டிருக்கேன். அதோட வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டிருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணுங்க. தண்ணி ஆற விடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து நம்ம ஊற்றலாங்க. ஊற்றிட்டு ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து தண்ணி நமக்கு சூடாக இருக்கும், அதனால் நம்ம கையில் வந்து பிசைய முடியாதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இப்படியே கிளறுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றி பிசைங்க. ஸோ இந்த மாதிரி பிசையும் போது நமக்கு வந்து என்னென்னா kozhukattai வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். ஆறாமல் கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் வந்து மாவு வந்து நமக்கு நல்லா வந்து வெந்து இது வந்து kozhukattai வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் எந்த மாவுனாலும் யூஸ் பண்ணலாங்க. கடையில் வாங்கின மாவுன்னு யூஸ் பண்ணலாம், இல்லை வீட்டில் வந்து ஆல்ரெடி இடியாப்ப மாவு, புட்டு மாவு, நீங்கள் எந்த மாவு வந்து வச்சுருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சிங்கன்னா kozhukattai வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சப்போஸ் வந்து நெய் வந்து உங்கள் வீட்டில் வந்து அவைலபிள் இல்லைன்னா நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ அதுவும் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அடுத்து வந்து மாவு பிசையும் போது ரொம்ப வந்து கட்டியாக பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னா kozhukattai வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள், மாவு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நான் உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி வந்து ரேஷியோங்கிறது நம்ம ஆல்ரெடி சொன்ன மணிக்கு 1க்கு வந்து 1.5 யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா மறுபடியும் வந்து தண்ணி வந்து சுடுதண்ணி கொதிக்க வச்சு அதை வந்து போட்டு மாவு பிசைஞ்சுக்கோங்க. பச்சை தண்ணி எந்த காரணத்தை கொண்டு ஊற்றிடாதீங்க, நமக்கு சாஃப்டாக வந்து வராதுங்க. இப்போ வந்து இது மாவு வந்து சூடாக இருக்குங்க. இதை ஒரு 5 மினிட்ஸ் நம்ம ஆற வச்சுட்டு கையில் வந்து லைட்டாக பிசைஞ்சிக்கலாங்க.
மாவு வந்து அப்படியே வச்சிடாதீங்க, ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. மாவு வந்து உலரக்கூடாதுங்க. ஸோ ஒரு 10 மினிட்ஸ் ஆன பிறகு நம்ம கையை வச்சு பசஞ்சிடலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம கடலைப்பருப்பு யூஸ் பண்ணி கடலைப்பருப்பு பூர்ண கொழுக்கட்டை தாங்க நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக வந்து நான் கடலைப்பருப்பு வந்து நான் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேங்க. அதை வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம பார்க்குறது அந்த வேக வச்ச கடலைப்பருப்பு தாங்க. இதில் வந்து நம்ம வந்து வெல்லம் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து எடுத்துருக்கோங்க. இதுக்கு நல்லா பாகு வெல்லமாக எடுத்திருக்கேங்க. அந்த பாகு வெல்லத்தை தட்டி அதை வந்து நான் கப்பில் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ தேங்காய் போடும்போது நமக்கு வந்து பூர்ணம் வந்து நல்லா டேஸ்ட் இருக்குங்க. ஸோ அதுக்காக வந்து அரை கப்பு வந்து தேங்காய் எடுத்து அதை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ ஏலக்காய் போடும்போது நமக்கு வந்து பூர்ணம் வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க. ஸோ அதுக்காக வந்து ஏலக்காய் வந்து ஒரு 6 பீஸ் வந்து ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேங்க. மிக்சி ஜாரை நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க, ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இதை வந்து லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வரலாங்க. இப்போ பூர்ணம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்குறதுங்க. கடலைப்பருப்பு பூர்ணம் தாங்க எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப பிடிச்ச பூர்ணமாக இருக்கும். நம்ம எனக்கு தெரிஞ்சு கடலைப்பருப்பு, எள்ளு, தேங்காய் அந்த 3ல் தான் பூர்ணம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது பூர்ண கொழுக்கட்டை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா முடிஞ்சால் எங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம பூர்ணம் ரெடி பண்ணுங்களையும் இப்போ லைட்டாக வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா மாவு பிசைஞ்சிடலாங்க. இல்லை இதை வந்து ஆல்ரெடி நமக்கு சுடுதண்ணியில் தாங்க பிசைஞ்சிருக்கோம். ஸோ மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம உருண்டை போட்டு தாங்க பூர்ணம் பண்ண வைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற மாவுலலாம் நம்ம வந்து உருண்டை போட்டுக்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து உருண்டை போட்டாச்சுங்க. ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு பாலித்தீன் சீட்டு எடுத்திருக்கேங்க. அதில் கீழே வந்து எண்ணெய் தடவி இருக்கேங்க. ஸோ இப்போ வந்து பாலித்தீன் சீட்டை வந்து இப்போ ரெண்டாக மடக்கிடலாங்க. மடக்கிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. சின்ன டிஃபன் பாக்ஸாக வச்சு இந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்லா பெர்ஃபெக்டாக வந்து நமக்கு ரவுண்ட் வருங்க. இன்னொன்று வந்து ஒரு பக்கம் திக்காகவும் இன்னொரு பக்கம் தின்னாக இல்லாமல் எல்லா பக்கமும் நமக்கு ஈவனாக வந்து கிடைக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் நடுவில் வந்து பூர்ணம் வச்சுக்கலாம். பூர்ணம் வைக்கும் போது வெளியில் வராமல் கரெக்டாக சென்டரில் பார்த்து வைங்க. இன்றைக்கி வந்து நம்ம கடலைப்பருப்பு பூர்ண கொழுக்கட்டை தாங்க பண்ணுறோம். ஸோ பூர்ணம் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சைடில் உள்ள மாவெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி சைடாக வந்து இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. இப்படி எடுத்து விட்டு இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே உள்ளங்கையில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை அப்படியே இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க கையை வச்சு. ஸோ எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நம்ம எந்த மோல்டுமே இல்லாமல் நம்ம கையிலேயே வந்து எவ்வளோ சூப்பராக பண்ணலான்னு பாருங்கள். நமக்கு பூர்ணம் கூட ஒன்று கூட ஒரு பிசுறு கூட வெளியில் வரலங்க. எவ்வளோ பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் ஆகிருக்குன்னு பாருங்கள்.
நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. எடுத்து நம்மளே வந்து வீட்டில் இருக்கிறத வச்சு எவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்து டிசைன் போடலான்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து போட்டிங்கன்னா அந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்குங்க. சின்ன சின்னதாக வேணால் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க, பெருசாக போட்டால் பெருசாக போட்டுக்கோங்க. நமக்கு அழகாக வந்து டிசைன் வந்து சூப்பராக இருக்குங்க.
எவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக வந்து கையை வச்சு அந்த விரலை வச்சு லைட்டாக வந்து அதை இது பண்ணிங்கனாலே போதும். இந்த மாதிரி லைட்டாக இது கொடுத்தீங்கன்னா அழகாக க்ளோஸ் ஆகிடுங்க. ஸோ இதுக்கு போய் நம்ம கடையில் அலைஞ்சு திரிஞ்சு வந்து மோல்டு வாங்கி தான் நம்ம kozhukattai பண்ணணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
ஒரு இட்லி பிளேட் வந்து எடுத்திருக்கேங்க. அதில் வந்து நம்ம எண்ணெய் தடவிடலாம். நம்ம எண்ணெய் தடவிட்டு அப்படியே தானே வச்சு வேக வைக்க போகிறோங்க. ஸோ நான் பானையில் வந்து ஆல்ரெடி தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. அதில் வச்சாச்சுங்க. இப்போ இதில் மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ kozhukattai வந்து வெந்துருச்சுங்க. நமக்கு எவ்வளோ சூப்பராக வந்து வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் D3 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you so much.